நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு ஒரு மிகவும் பிரபலமான சாக்லேட் மேனுஃபேக்சரிங் கம்பெனியிலேருந்து தான் job ஹையர் பண்ணுறாங்க. நல்ல ஒரு ஹை சேலரி உள்ள வேலைவாய்ப்பு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெகுலராக job அப்டேட் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வேலைவாய்ப்பிற்கான குவாலிஃபிகேஷன் பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, I T I, diploma and any degree. இதில் பாஸாக இருந்தாலும் சரி, இல்லை அரியர் வச்சுருந்தாலும் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். சம்பளம் குவாலிஃபிகேஷன் பேஸ் பண்ணி தான் கொடுக்குறாங்க. பதினெட்டாயிரம் ரூபாயிலிருந்து பத்தொம்பதாயிரம்குள்ளே இருக்கும். இது போக அட்டனன்ஸ் போனஸும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஜெண்டர் ஆண்கள் மட்டும்தான் இப்போதைக்கு இந்த நிறுவனத்தில் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஏஜ் லிமிட் பதினெட்டு வயசுலேருந்து முப்பது வயசுக்குள்ளே இருக்கணும். கம்பெனியோட லொக்கேஷன் சென்னையில் ஊரப்பாக்கம். இந்த லொக்கேஷனில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. இதுக்கு முன்னாடி வேறு ஏதாவது ஃபீல்டில் ஒர்க் பண்ணிவிட்டு இப்போ தான் நீங்கள் ஃப்ரெஷராக வந்தாலும் எந்த மாதிரி வேலை பார்க்கணும்னு சொல்லிட்டு அவங்களே ட்ரைனிங் கொடுத்துருவாங்க. இல்லை ஆல்ரெடி இந்த ஃபீல்டில் ஒர்க் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டும் டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். Position production, quality, assembly, helper இன்னும் ஒரு சில டிபார்ட்மெண்ட்டில் தான் இந்த நிறுவனத்தில் ஒர்க் பண்ண போகிறீங்க. ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் ஏபிசி மூணு ஷிஃப்ட்டு மாற்றி மாற்றி ரொட்டேஷனாக ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் எயிட் ஹவர்ஸ் டியூட்டி தான். job ரோல் பார்த்தீங்கன்னா ட்ரைனர் ரோலில் தான் எடுக்கிறாங்க. பெனிஃபிட்ஸ் என்னென்ன கிடைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுட் அண்டு டிரான்ஸ்போர்ட் வசதி ஃப்ரீயாகவே அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. கேப் ரூட் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, உத்திரமேரூர், கிண்டி, கீழே கொடுங்கலூர், மேல்மருவத்தூர், சோத்துப்பாக்கம் இந்த லொக்கேஷனுக்கெல்லாம் டிரான்ஸ்போர்ட் வசதியும் இருக்குது. இந்த ஜாப்பில் இமிடியேட்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். டேரெக்டாக அந்த நம்பருக்கு கால் பண்ணி மற்ற டீட்டெயில்ஸ்னால் கேட்ட பிறகு டேரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். சப்போஸ் கால் பண்ணி ஃபஸ்ட்டு நம்பர் பிக் பண்ணலன்னா செகண்ட் கொடுத்துருக்க நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் தான். அந்த நம்பருக்கு உங்கள் ரெஸ்யூமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களே செக் பண்ணிவிட்டு ரிப்ளை பண்ணுவாங்க. இலவச வேலைவாய்ப்பு மட்டும்தான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது படித்து முடிச்சிட்டோ இல்லை வேலை இல்லாமல் இப்போ கஷ்டப்பட்டுட்டு இருந்தால் இந்த வேலைவாய்ப்பு தகவலை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.